ஓம் ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழு உம்பம்பச் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. ஓம் அஞ்சு மடக்கடக்கென்பார் அறிவிலார் அஞ்சு மடக்கு ஓர் அமரரும் அங்கில்லை அஞ்சு மடங்கினால் சோதனமாம் என்றாகும். ஓம் கன்னி ஒரு சிறை கற்றோர் ஒரு சிறை மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறை என்னிது ஈசன் இயல்பு அறியாரே. ஓம் கண்டச் சிலம்புவளை சங்கு சக்கரம் எண்டிசை யோகி இறைவி பராசக்தி. ஓம் ஒக்க நின்றார் உளப்பிலி தேவர்கள். ஓம் அகலிடத்தார் மெய்யே அண்டத்து வித்தே புகலிடத்தார் என்னை போதவிட்டானே பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏற்றி. ஓம் பெற்றமும் மானும் அழுவும் பிரிவற்ற தற்பரன் கற்பனையாகும் சராசரத் தற்றமும் நல்கி அடியேன் சிரசினில் நற்பதமும் நல்கினான். ஓம் சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை புவனம் கடந்தன்று பொன்ஒளி மின்னும் தவளச் சடைமுடித் தாமரையானே. ஓம் அவனை ஒழிய அமரரும் இல்லை அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை அவனன்றி மூவரால் ஆவதும் ஒன்றில்லை அவனன்றி ஊர்புகுமாறு அறியேனே. ஓம் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன் உடம்புக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன் உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யாம் இருந்து ஓம்புகின்றோம். ஓம் உள்ளத்தினுள்ளே உளப்பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்றாடார் வினைக்கெட பள்ளமும் மேடும் பரந்து திரிவரே கள்ள மனமுடை கல்வியிலாரே. ஓம் அறிவுக்கு அழிவு இல்லை ஆக்கமும் இல்லை அறிவுக்கு அறிவு அல்லது ஆதாரம் இல்லை அறிவே அறிவை அறிகின்றது என்றிட்டு அறைகின்றன மறையீர்கள் தாமே. ஓம் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவதை யாரும் அறிகிலார் அன்பே சிவமாவதை யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாயமர்வரே. ஓம் ஓம் பைரவாய நமக. ஓம் பூதநாதாய நமக. ஓம் பூதாத்மனே நமக. ஓம் பூதபாவனாய நமக. ஓம் க்ஷேத்ரதாய நமக. ஓம் க்ஷேத்ரபாலாய நமக. ஓம் க்ஷத்ரியாய நமக. ஓம் விராஜே நமக. ஓம் ஸ்மசானவாசினே நமக. ஓம் மாம்சாசினே நமக. ஓம் கர்ப்பராசயே நமக. ஓம் ரக்தபாய நமக. ஓம் பாணபாய நமக. ஓம் சித்தாய நமக. ஓம் சித்திதாய நமக. ஓம் சித்தசேவிதாய நமக. ஓம் கங்காளரூபாய நமக. ஓம் காலாய நமக. ஓம் காஷ்டாய நமக. ஓம் தனவே நமக. ஓம் கவயே நமக. ஓம் திரிநேத்ரே நமக. ஓம் பகுநேத்ரே நமக.